இந்த வார vlog பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோவில் திருவிழா தாங்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன்றதாங்க விலாகாக போட்டிருக்கேன். மார்னிங் நேரமாக ஒரு 4:30 போல் எழுந்து வாசக்கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டாச்சு. இந்த வீடியோ கோவில் ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் எடுத்ததுங்க. முளைப்பாரி வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க குரூப்பாக சேர்ந்து எடுத்துகிட்டு போவாங்க கோவிலுக்கு. ஃபங்க்ஷன் அன்றைக்கி நான் சிக்கன் மட்டன் அது மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா போன வருஷம் நான் வந்து நிறைய சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷு போட்டி இந்த மாதிரி நிறைய எடுத்ததுனால செய்யறதுக்கும் டைம் இல்லை. செஞ்ச கலப்பில் யாராலையும் அதிகமாக கோவிலுக்கு போய் என்ஜாயும் பண்ண முடியல. இந்த டைம் ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தாங்க வர சொல்லியிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு அவங்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம்.
ஹாய் சொல்லிரு. ஹாய். விசில் இன்னும் ஒன்று வரணும். இன்னும் ரெண்டு தானே வந்திருக்கு, இன்னும் ஒன்று வரணும். சரி, இன்னும் ஒரு விசில் வந்துட்டோம். ம், என்ன விளையாடுறோம்? மேலே போய் என்ன விளையாடுறோம்? வெயில் அடிக்குது. நீ இங்கேருந்து பந்தை கீழே போட்டுட்டுனா எடுக்க முடியாது, போச்சு.
அருந்த வாளுங்க பயங்கர சுட்டி. கொஞ்சம் அவனோட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்கன்னு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் நேரமாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா எப்படி பார்த்தாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வரத்துக்கே கொஞ்சம் அப்படியே டைம் ஆக டைம் ஆக கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. நல்ல க்ரௌடாக வேறு இருந்ததுங்க. சரி ஃபஸ்ட் எடுத்தோடனே விளையாண்டுடலாம்னு சொல்லிட்டு போனோம். போகும்போதே எல்லாரும் கடையை பார்த்துட்டு தோடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தோடு பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுவும் நான் ஒரு தோடு பைத்தியம். நான் தான் ஃபஸ்ட் ஆளாக நின்றுவேன். என்னோட பாதி வீடியோவில் தோடு எடுக்கிற வீடியோவே தான் அங்கே அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு விளையாண்டுட்டு வந்துடலாம் அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொன்னதுனால நாங்களும் போனாங்க. போகும்போதே இந்த கிளி கூண்டு தலையில் வைக்கிற அந்த குவீனுக்கு வைக்கிற மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. கலர் கலராக லைட் வேறு 50 ரூபின்னு சொன்னதால ஒன்று வாங்கி எல்லாரும் தலைக்கு வச்சு அழகாக வீடியோ ஃபோட்டோஸ்ன்னு எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் குரூப் ஃபோட்டோன்னு ஒன்று எடுக்கவே இல்லை, அதனால எடுத்துடலாம்னு நின்னோம். ஆனால் ஒரு வீடியோ ஃபோட்டோ கூட ஒழுங்காக எடுக்க முடியல. நடுவில் இப்படி போகிறாங்க அப்படி வராங்க. கரெக்டு தான், ஏன்னா கூட்டத்தில் போய் நின்று எடுத்தா அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் அப்போ அப்படி நின்று எடுத்துட்டு ரேட்டன் ஃபஸ்ட்டு டிக்கெட் கேட்டோடனே 120ன்ட்டாங்க. ஏன்னா 120 இதுக்கு ஏதாவது சாப்பிட்டு போகலாம் வாங்கினதுக்கு, எப்பயாவது ஒரு டைம் தானே விளையாடுறோம், அதனால வாங்க எல்லாரும் விளையாண்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு விளையாடுறதுக்கு நாங்களும் சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சிங்க. ஆனால் எப்பயுமே ஒரு 10 இல்லை 15 ரவுண்டு தான் சுற்றுவாங்க. ஆனால் இது வந்து 30 ரவுண்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் சேஃபே இல்லாத மாதிரி. ஏன்னா ஒரு சில இதெல்லாம் நடுவில் கம்பி இந்த மாதிரி கொடுப்பாங்க. இங்கே ஒன்றுமே கொடுக்கல, எம்டியாக இருந்துச்சு. இவர் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டுக்காக உட்கார வச்சுருந்தாங்க அந்த குட்டி தம்பி. சீக்கிரமாக விளையாண்டு முடிச்சிடும்னு நினச்சேங்க. ஆனால் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும். ஏன்னா உட்கார வச்சு இறக்கி விட்டு ஏற்றி விட்டுன்னு சொல்லிட்டு அதுலேயே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நாங்கள் விளையாண்டு முடியறதுக்குள்ளே அம்மா சித்தி அக்கா எல்லாருமே போய் கடையிலலாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. ரொம்ப டைம் வேறு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஃபேவரட் இடத்துக்கு வந்துட்டேங்க. தோடு தாங்க பார்க்கறதுக்கு நான் வந்துட்டேன். எனக்கு குட்டி குட்டி தோடு, வளையம் தோடு, இந்த கொக்கி தோடு இந்த மாதிரி இருந்தால் அங்கே பார்த்துட்டு எடுத்துட்டு வேறு ஏதாவது கடை இருக்கா, தோடெல்லாம் அழகாக இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேங்க.
பிடிக்கும்.
நான் கொஞ்சம் வச்சு பார்த்தேன். இது ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வரும்போது இந்த கம்ப்யூட்டர் சாதங்க பார்த்தேங்க.
நானும் கிளம்பிட்டேன்.
சரி இதை பார்க்கலாம், ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்ச உடனே யாரோட ஞாபகம், எனக்கு விவேக் சாரோட ஞாபகம் தான். உங்களுக்கு தண்ணியில் கண்டோன்றது தான் ஞாபகம் வந்துச்சு.
கேட்டு
முடிச்சுட்டு குல்ஃபி ஐஸை பார்த்தேங்க. சரி குல்ஃபி ஐஸாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபி ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாகவே போச்சு. ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணேன். நான் வீட்டுக்கு போனதுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க.
பண்ணேங்க.
எனக்கு நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நான் செஞ்சதும் கொஞ்சமாக நான் சாப்பிட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டு டைம் ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு வந்ததுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க.
ஆயிடுச்சுங்க.
எனக்கு நல்லா பசிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா மதியம் தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். செய்யறது ஒரு 4 மணி ஆகிடுச்சு. செஞ்சதும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நானும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
சரி
ஃப்ரெண்டுங்களோட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அதுக்கப்புறம்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. ஆனால் வரும்போது பரிமாறிட்டு நான் கிளம்பி கோயிலுக்கு வரதுக்கே டைம் சரியாக இருந்ததுனால நான் அம்மா வச்ச மட்டன் குழம்பு சூப்பராக இருக்காங்க.
இப்போ சாப்பிடல.
எல்லோரும் ரெசிபி கேட்டாங்க. நான் வச்ச சிக்கன் கிரேவி கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சுங்க. நான் ஒரு நாள் அதை ரெசிபியை போடுறேங்க.
நான்
அம்மா ஃபிஷ் குழம்புமே சூப்பராக வைப்பாங்க.
இது அடுத்த
அடுத்த நாள் எடுத்த வீடியோங்க. சரி வேலையாக வெளியில் போயிருந்தோம். வெளியில் முடிச்சுட்டு வரும்போது கோவில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால சரி கொஞ்சம் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு நானும் வந்தேன். கேம்ஸும் நிறையாவே இருந்துச்சுங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் விளையாடுற எல்லா கேம்ஸுமே இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் க்யூவில் நிற்க முடியாதுன்னு நான் சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன்.
ங்க.
நேற்று தான் எதுவுமே சாப்பிடல. சரி இன்றைக்காச்சும் அப்பளம் வாங்கி சாப்பிடுவோம், திருவிழான்னு வந்துட்டா அப்பளம் சாப்பிடாமையா, நேற்று தான் சாப்பிடல இன்றைக்காச்சும் சாப்பிடலான்னு சொல்லிட்டு நான் அப்பளம் வாங்கிட்டேன். அது கூட 2 மிளகா பஜ்ஜி வாங்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டேங்க. போகும்போது என்னோட குட்டீஸ்க்குங்க, அதாவது என்ன பூனை குட்டிங்களுக்கு வந்து ஏதாவது விளையாடுற மாதிரி இருக்கான்னு கலர் கலராக கோழி குஞ்சு இருக்குங்களா, அதே மாதிரி இந்த குட்டியாக பொம்மையில் வந்து கோழியும் முயலும் இருந்துச்சு.
பார்த்தேன்.
அதை வாங்கிட்டு போய் என்னோட கேட்டங்கில் விட்டேன். அதுங்களோட ரியாக்ஷன் பாருங்களேன். அவனுங்க 2 பேரும் அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தானுங்க. யாரா இவனுங்க புதுசாக கலர் கலராக வீட்டுக்கு வந்திருக்கிறானுங்க, நம்ம பார்க்காத மாதிரி இருக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னன்னு
அதை 2 பேரும் தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருவானுங்க. ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணி இந்த திருவிழாவை ரொம்ப ஜாலியாகவே என் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்க.
நான் இருங்க.
நீங்கள் மறக்காமல் இளவரசி லைஃப் ஸ்டைலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.